இப்போ இந்த வாழைக்காய் வச்சு ஒரு ஃப்ரை பண்ண போகிறோம். இந்த வாழைக்காயை வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி தண்ணியில் போட்டிங்கன்னா நிறம் மாறாமல் இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். என்ன மசாலான்னு பார்க்கலாம் வாங்க. வாழைக்காய்க்கு மசாலா என்னென்னு பார்க்கலாம். வத்தல் வந்து ஒரு மூணு வத்தல் எடுத்திருக்கேன். மல்லித்தழை வந்து ஒரு சின்ன கைப்பிடி அளவு, வெள்ளைப்பூடு வந்து ஒரு ஆறு ஏழு வெள்ளைப்பூடு சின்ன பூடா, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டுடலாம். போட்டு மிக்சி ஜாரில் முதல்ல வெறுமனே சுற்றிட்டு வந்துடலாம். இப்போ மிக்சியில் வந்து இந்த அளவுக்கு அரைச்சிருக்கோம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு அரைச்சிருக்குன்னு மசாலா. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிட்டோம். இப்போ இதை எல்லாத்தையும் மசாலா அப்புறம் ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பை போட்டுக்கலாம். தூள் உப்பு போடுறேன். தேவையான அளவு உப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ரெண்டு ஸ்பூனு. இது எல்லாத்தையும் நம்ம பிணைஞ்சிக்கலாம். இப்போ இந்த வாழைக்காயை தண்ணி இல்லாமல் நம்ம வடித்து வச்சுருக்கோம். இப்போ அதை எடுத்து இதில் போட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறணும். இது வந்து பருப்பு சாதம், ரசத்துக்கெலாம் சூடான ரசத்துக்கு சூப்பராக இருக்கும். வித்தியாசமான வாழைக்காய் வறுவல் இது. இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சுருக்கோம். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு விட்டுக்கலாம். நம்ம வாழைக்காயை பொரித்து எடுக்க போகிறோம். இப்போ வாழைக்காயை புரட்டி வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து இதை ஒன்று ஒன்றா எண்ணெயில் போட்டுக்கலாம். நீங்கள் தோசைக்கல்லில் கூட போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் சுவை ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால நான் இந்த மாதிரி போட்டுக்கிறேன். வாழைக்காயை நம்ம என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் இருக்கும். இந்த மாதிரி வித்தியாசமாக பொரிச்சிங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ லேசாக திருப்பி விடுங்க. அதில் வாழைக்காயை வந்து தோலை நம்ம வந்து இது உரிக்க வேண்டியதில்லை, அப்படியே வந்து நம்ம போடலாம். நல்லா வெந்துடும். இப்போ வாழைக்காயை எடுத்துக்கலாம்.